இருபத்தோராம் நூற்றாண்டில் இந்தியா நம்ப முடியாத வேகத்தில் வளர்ந்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஒடிஷாவில் வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாட்டை புவனேஸ்வரில் இன்று முறைப்படி பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாடு இந்தியாவிற்கும் வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்களுக்கும் இடையேயான பிணைப்பை வலுப்படுத்த உதவுவதாக கூறினார். மேலும் நாம் அனைவரும் இணைந்து இந்தியா, இந்திய தன்மை, கலாச்சாரம், முன்னேற்றம் ஆகியவற்றை கொண்டாடுவோம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கூறினார்.
Institution to strengthen the bond between India and its diaspora. Together, we celebrate India, Indianness, our culture, our progress, and connect to our roots.
இந்த மாநாட்டில் டிரினிடாட் டொபாகோ அதிபர் கிறிஸ்டைன் காங்குலு காணொலி மூலம் உரையாற்றினார். இந்த நிகழ்வின் போது பிரவாசி பாரதிய எக்ஸ்பிரஸ் ரயிலை பிரதமர் தொடங்கி வைத்தார். பிரவாசி பாரதிய எக்ஸ்பிரஸ் ரயில் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான அதிநவீன சிறப்பு ரயிலாகும். இது புதுதில்லியில் சப்தர்ஜன் ரயில் நிலையத்தில் இருந்து மூன்று வார கால பயணத்தை தொடங்கியுள்ளது.